ஏஐ மூலமா நடிகர் விஜயகாந்த், அதாவது நடிகர் அரசியல்வாதியுமான விஜயகாந்த் அவர்களை கொண்டு வர போறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
விஜயும் அவரும் பேசுகிற மாதிரியான ஒரு சீனு, அந்த காட்சியை எப்படி கொண்டு வர போகிறாங்க, ஒரு பிளான் இருக்குது அப்படின்னாங்க வந்து. ஷூட்டெல்லாம் முடிச்சாச்சு. அந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இடையில கூட அவங்க சேர்ப்பாங்க. பெரிய பீக்கில் இருக்கார் விஜயகாந்த். ஃபோன் பண்ணி விஜய் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்பேன் நான். சார் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு பதில் குரலை அவர் கேட்பார் வந்து. கேட்டவுடனே சார் நான் வந்து சோபா கல்யாண மண்டபத்தில் இருக்கேன், இல்லைன்னா வந்து வீட்டில் இருக்கேன், ஏதாவது அவுட்டோரில் ஒரு இடத்துல இருக்கிறேன்னு. சரிங்க சார் நான் ஒரு வேலையாக இருக்கிறேன், உங்களை அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு ஃபோனை வச்சுடுவார். வச்சுட்டு அடுத்த 20வது நிமிஷம் அரை மணி நேரத்தில் வந்து என்னை தேடி வந்துடுவார். விஜயகாந்த் வேறு, விஜய் வேறு. அது விஜயே ஒத்துப்பார். ரெண்டு பேரும் வேறு துருவங்கள் வந்து. நீங்கள் விஜயகாந்தோட இந்த கோபம், அந்த ஆளுமை, ஒரு டக்குன்னு ஒரு முடிவெடுக்கிற ஒரு விதம், விஜய் அப்படியே வேற ஒரு விதம். அவருக்கும் கோபம் வரும். ஆனால் அது என்ன சொல்கிறது, இது வேற துருவம், அது வேற துருவம் வந்து. ஒப்பீடு வந்து அந்த அளவுக்கு அவங்க எந்த ஒப்பீடு சொல்கிறாங்கன்னு தெரியல வந்து. எதிர்கால அரசியலுக்குள்ளே வந்து விஜயகாந்த் மாதிரி விஜய் கூட வரலாம். விசில் போட்டு பாட்டிலே கூட ஒரு இது வந்து இந்த வாக் போங்கடா அப்படின்னு நடைப்பயணத்துக்கு கிளம்ப போகிறாருன்னு. நிச்சயமாக விஜய் ஒரு நடைப்பயணம் தொடங்கினா தான் உண்டு. அதற்கான ஒரு பிளான் வந்து விஜய் கிட்ட இருக்குது. அதை இந்த படம் 69க்கு பிறகு சட்டசபை எலெக்ஷன் வர நேரத்தில் அதை ஆரம்பிச்சிடுவார்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
அரசியலுக்கு வரேன்னு சொன்னாலும் சொன்னாரு நடிகர் விஜய் அவர்கள். சின்ன சின்ன விஷயம் என்ன ஒரு மூவ் எடுத்தாலுமே மிகப்பெரிய அளவுல பேசுறாங்கல்ல சார். சமீபத்துல தி கோட் அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுல ஏஐ மூலமா நடிகர் விஜயகாந்த், அதாவது நடிகர் அரசியல்வாதியுமான விஜயகாந்த் அவர்களை கொண்டு வர போறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? கொண்டு வந்தா என்ன மாதிரியான ரோல்ல கொண்டு வருவாங்க?
இல்லை, அது ரொம்ப நாளாக வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருந்தது. இப்போ அவங்க பிரேமலதா விஜயகாந்தோடைய ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வெங்கட் பிரபு தம்பி எங்ககிட்ட கேட்டது, ஒரு அனுமதிக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அது ரோலாக இருக்குமா அல்லது வந்து ஒரு சாங்கில் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமா? ஏன்னா ஒரு கேரக்டராகவோ அல்லது ஒரு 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 விஜயும் அவரும் பேசுகிற மாதிரியான ஒரு சீனை, அந்த காட்சியை எப்படி கொண்டு வர போகிறாங்க? இப்போ இருக்கிற பசங்களுக்கு அது கிரிஞ்சு மாதிரி ஆகிடுச்சுன்னா எப்படி ஆகிடும்? அதை ஒரு அந்த பிளான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கில் கொண்டு வரா மாதிரி ஒரு பிளான் இருக்குது அப்படின்னாங்க வந்து. ஷூட்டெல்லாம் முடிச்சாச்சு. அந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இடையில கூட அவங்க சேர்ப்பாங்க. குறிப்பாக விஜய்க்கும் மறைந்த விஜயகாந்துக்குமான அந்த அண்ணன் தம்பி பாசம் வந்து அவருடைய அந்த மறைவின் போது அந்த அவருடைய கல்யாண மண்டபத்தில் அந்த உடல் வைக்கப்பட்டிருந்த சமயத்தில் விஜய் வந்து கலந்துக்கிட்டது. விஜய் கலந்துக்கிட்டது அந்த அஞ்சலி செலுத்தியது. ஏற்கனவே அவருக்கு சொல்லியிருப்பாங்க, இப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குதுங்க, நீங்கள் வராதிங்க அப்படின்னு. அதையும் மீறி வந்து ஒரு செந்தூர பாண்டியில் ஒரு அண்ணனாக தன்னை வந்து அறிமுகப்படுத்தின ஒருத்தர், குடும்ப நண்பராக, ஒரு எஸ்.ஏ. சந்திரசேகர் இல்லைன்னா ஒரு விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இல்லை, ஒரு விஜயகாந்த் இல்லை அப்படின்னா எஸ்.ஏ. சந்தருக்கு ஒரு புரட்சி இயக்குனர்ன்ற ஒரு பட்டமாக வந்திருக்காது. அப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ளமான ஒரு விஷயம் இருக்குது. நான் கூட எஸ்.ஏ. சந்திரசேகர் கிட்ட பேசும்போது ஒரு சம்பவத்தை சொன்னார். வந்து ஃபோன் பண்ணி, அப்போல்லாம் பெரிய பெரிய பீக்கில் இருக்கார் விஜயகாந்த், ஃபோன் பண்ணி விஜய் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்பேன் நான். சார் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு பதில் குரலை அவர் கேட்பார். வந்து கேட்டவுடனே, சார் நான் வந்து சோபா கல்யாண மண்டபத்தில் இருக்கேன், இல்லைன்னா வந்து வீட்டில் இருக்கேன், ஏதாவது அவுட்டோரில் ஒரு இடத்துல இருக்கிறேன்னு. சரிங்க சார் நான் ஒரு வேலையாக இருக்கிறேன், உங்களை அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு ஃபோனை வச்சுடுவார். வச்சுட்டு அடுத்த 20வது நிமிஷம் அரை மணி நேரத்தில் வந்து என்னை தேடி வந்துடுவார். அதாவது வந்து அவரை தேடி கூட நான் போகக்கூடாது அப்படின்ற ஒரு அந்த அது எப்படி ஒரு பாசம், ஒரு நன்றி உணர்வு, இதெல்லாம் சேர்ந்தது தான் விஜயகாந்த் அப்படின்னு. அதுக்கு தான். ஏன்னா வந்து விஜயை வச்சு தொடர்ந்து எஸ்ஏசி படங்கள் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு விஜயை வந்து இது மாதிரி ஒரு மாமியாருக்கு சோப்பு போடுற ஒரு நடிகராக அவங்க அப்பா கொண்டு வராரு. அவருக்கு வந்து நடிக்க வராது, அவருக்கு பெரிய இதுவெல்லாம் கிடையாது அப்படின்னு சமயத்தில் செந்தூர பாண்டி படத்தில் ஒரு 10 நாள் கால் ஷீட் கேட்குறாரு கிட்டத்தட்ட. அப்போ வந்து விஜயகாந்தோடைய கால் ஷீட் வந்து அவ்வளோ வேல்யூ. எனக்கு தெரிஞ்சு 18 நாள் 19 நாள் கொடுக்குறாரு அந்த படத்துக்கு வந்து. ஒரு பெரிய மாஸ் ஹீரோங்க அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மாஸ் ஹீரோ. இப்போ இருக்கிற விஜய் அஜித்தை தாண்டி ஒரு ஹீரோ. அவர் உட்காந்துட்டு இருப்பார், விஜய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார், இவர் பார்த்துட்டு இருப்பார். இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி டவுன் டு எர்த்து பழகின ஒரு நபர் தான். அதனால் இந்த காட்சி, விஜயகாந்த் சம்மந்தமான காட்சி வந்து ரொம்ப நேர்த்தியாக அவங்க எடுக்கணும் தான் என்னுடைய இது. அதை கண்டிப்பாக எடுப்பாங்க. அது கதையோடு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமா.
புரியுதா? இப்ப நீங்க சொன்ன வரைக்கும் எல்லாமே வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் சந்திரசேகர் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப். விஜய் வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே இதை பண்ற மாதிரி தெரியல. சோ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்லை, விஜய் இவருடைய யார் விஜயகாந்த் நடித்த ஒரு படத்தில் வெற்றின்னு ஒரு படத்தில் ரொம்ப சின்ன வயசில் நடிச்சிருப்பார். ஒரு சின்ன வயசு விஜயகாந்த் நடிச்சிருப்பார்.
ஆமா.
ரெண்டு பேரும் குடும்ப நண்பர்கள். அதை தாண்டி ரெண்டு பேரும் தான், எஸ்ஏசியும் விஜயகாந்தும் ஒரு குடும்ப நண்பர்கள். உங்களுக்கு பக்கத்து பக்கத்து தெருவு தான் ரெண்டு பேரும், சாலை கிராமத்தில். அப்படி இருக்கும்பொழுது இந்த செந்தூர பாண்டிக்கு நடித்ததுக்கு கூட பேமெண்ட் வாங்கலை அவர். அப்போ ஒரு இடத்தையே கொடுத்துட்டு வராரு இவர் எஸ்ஏசி. ஒரு சாலை கிராமத்தில் இருந்த அவர் வச்சிருந்த ஒரு கிரவுண்டாக முக்கால் கிரவுண்டோ இடத்தையே வந்து இதையாவது வச்சுங்கன்னு திரும்ப எடுத்துன்னு வந்து அந்த பத்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டார். அப்படி ஒரு குடும்ப நண்பர்கள் அவங்க வந்து, இந்த குடும்ப நண்பர்கள் தான். அப்படி ஒரு அந்த கடைசி நேரத்தில் அவர் பார்த்ததெல்லாம் வந்து ஒரு நடிப்புலாம் கிடையாது. விஜய் வந்து பார்க்கறது, நின்று அழறது, திரும்ப போகும்போது அவர் மேலே செருப்பு அடித்தது, பல சம்பவங்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இந்த படத்திற்குள் கேப்டன் விஜயகாந்த் இருந்தால் நல்லா இருக்குன்ற ஒரு முடிவு. அது வெங்கட் பிரபு விஜய் எல்லாம் சேர்ந்து அது கதையோடு சேர்ந்த ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஏன்னா இப்ப செந்தூர பாண்டியிலே ஆல்ரெடி நம்ம பேசின மாதிரி அண்ணன் ரோல் தான் பண்ணியிருப்பாருன்னு சொன்னீங்க. அப்ப இந்த இடத்துல அண்ணன் ரோல் பண்ணுவாரா? இல்ல அப்பா மாதிரி ஒரு மென்டரா வருவாரா? எப்படி வருவாருன்ற ஒரு இமேஜினேஷன் இருக்கும்ல எல்லாத்துக்குமே.
இல்லை, நமக்கு ஆனால் தெரியல வந்து ஒரு ரோலாக கொடுப்பாங்களா, ஒரு சாங்கில் வரா மாதிரி இருக்குமா, ஒரு ஒரு மாண்டேஜ் சாங்கில் வந்து அவரை வந்து போற்றுற மாதிரியே வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர் எப்படி கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா இது கோட் படத்தினுடைய முழுமையான கதை என்னன்னு தெரியல. இந்த கதைக்குள்ளே சேர்ற மாதிரியான ஒரு காட்சியாக தான் விஜயகாந்தோடைய காட்சி கொண்டு வந்து சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. நான் திரைப்பட குழு இன்னும் அதை அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல. பட் இவங்க ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாங்க. ஒருவேளை கொண்டு வர முடியல அப்படின்ற பட்சத்துல எந்த மாதிரியான ஒரு ஏமாற்றமா இருக்கும் இது?
இல்லை, கொண்டு வர முடியல அப்படின்னா ஆமாம், ஒரு வேளை வந்து விஜயகாந்துக்கான மாஸ் இப்போ வந்து நமக்கு தெரியுது. வந்து சமீப காலமாக அவர் இறந்த பிறகு அவருடைய அந்த சமாதியில் நாள்தோறும் எப்படி ஆரம்பத்துலேருந்து வந்துக்கிட்டு இருந்தாலும் அந்த கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இதை தாண்டி வந்து இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் வெளிநாடுகள்லேருந்து தான் வராங்க வந்து. எனக்கு தெரிஞ்சு இதை வந்து அவாய்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு இடத்துல வைப்பாங்க வந்து. அது வந்து ரொம்ப ஒரு ஒரு மாதிரி கேலி பொருளாகவும் விமர்சனத்துக்குரிய விஷயமாகவும் ஆகிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே. அண்ட் இன்னொன்னு, சமாதிக்கு வந்து விஜயகாந்த் அவர்களை பார்க்கணும், அதை விஜயகாந்தினுடைய இறப்பின் போது அவரை வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுல அவ்வளோ கூட்டத்தையும் கடந்து வராரு. அவர் மேல செருப்பு வீசுறாங்க. செருப்பு வீசக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல என்ன கோபம் இருக்கும்னு நினைக்கிறீங்க அவர் மேல?
இல்லை, கோபம்னு கிடையாது உங்களுக்கு. அங்கேயே நான் அந்த ஸ்பாட்டு கூட போயிருந்தேன். கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் வரும் வந்து. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இறப்பு சாதாரணமாக ஒரு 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 ஏரியாக்குள்ளே ஒரு சாவு நடக்குதுன்னு வச்சுங்க, அந்த ஏரியா எப்பவுமே கலவரமாக இருக்கும் அது. ஏன்னா சரக்கு இறக்க போட்டு ஒரு அமக்கலம் பண்ணுறது, இது பண்ணுறது. இப்போ ஒரு ஒரு மாபெரும் தொண்டன், ஒரு நடிகர், ஒரு நாம் பார்த்த ஒரு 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 புரட்சி கலைஞர்னு பார்த்த ஒருத்தர், அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் அந்த அந்த செய்தி கேட்டு அங்கங்கே நீங்கள் வந்து நான் நின்று இருந்தப்போ ஒரு பவானியிலேருந்து யாரோ ஒரு சின்ன குழந்தையெல்லாம் கூட்டின்னு வந்துட்டு பார்த்துட்டு, சார் இங்கே எங்கெல்லாம் லாட்ஜு கிடைக்குமான்னு கேட்டாங்க. அவங்க எங்கேருந்து வரீங்கன்னா பவானியோ மேட்டூர்லேருந்து வரோம் நாங்கள், கேள்விப்பட்டு உடனே பஸ் ஏறி வந்துட்டோன்றாங்க. அப்படி இருந்தேன். அது ஏதோ ஒரு வகையில் இந்த கோபத்தை தூக்கி அட்றா அப்படின்ற, அது யாராவது வேணும்னே கூட பண்ணியிருக்கலாம், ஒரு பரபரப்பு பண்ணியிருக்கலாம். அந்த நேரத்தில் வந்து அந்த பாதுகாப்புன்ற விஷயம் இருக்கே இருக்காது. அதன் பிறகு தான் ரொம்ப தீவிரமாகி பிரேமலதா விஜயகாந்த் வந்து எங்களுக்கு தீவுத்திடல் கொஞ்சம் கொடுங்க, இந்த இடம் சரிப்பட்டு வராது அப்படின்னு கேட்டது. அதுதான் வந்து
இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோம்ல. ஏன்னா அரசியலுக்கு வராரு அப்படின்னும் போது பிரேமலதா அவர்களும் விஜய் அவர்கள் மேல நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க. விஜயகாந்தோட ஒப்பிடுறீங்க விஜய அப்படின்ட்டு. நான் விஜயகாந்த் வேற லெவல், விஜயை வந்து நீங்க ஒப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ நீங்க அந்த கம்பேரிசன் எப்படி சார் பாக்குறீங்கன்னா, என்ன விமர்சனங்கள் வச்சாலும் அவர் ரொம்ப காமா எப்பவும் போல நம்ம பாக்குற விஜயா ரொம்ப காமா டவுன் டு அர்த்தா இருக்கார்ல. ஸோ அந்த கம்பேரிசன் கரெக்ட் தானா?
விஜயகாந்த் வேறு, விஜய் வேறு. அது விஜயே ஒத்துப்பார். ரெண்டு பேரும் வேறு துருவங்கள் வந்து. நீங்கள் விஜயகாந்தோட இந்த கோபம், அந்த ஆளுமை, ஒரு டக்குன்னு ஒரு முடிவெடுக்கிற ஒரு விதம், விஜய் அப்படியே வேற ஒரு விதம். அவருக்கும் கோபம் வரும். ஆனால் அது என்ன சொல்கிறது, இது வேற துருவம், அது வேற துருவம் வந்து. ஒப்பீடு வந்து அந்த அளவுக்கு அவங்க எந்த ஒப்பீடு சொல்கிறாங்கன்னு தெரியல வந்து. எதிர்கால அரசியலுக்குள்ளே வந்து விஜயகாந்த் மாதிரி விஜய் கூட வரலாம். விஜயகாந்த் என்னென்ன தவறெல்லாம் செஞ்சார், தவறு மீன் வந்து ஒரு பொது மேடையில் எப்படி பேசுறது, யதார்த்தமாக இருக்கிறது, ஒரு மீடியா முன்னாடி எப்படி கோவப்பட்டது, இதெல்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து விஜய் வந்து ஒரு இதுக்கு வந்திருக்கலாம் மேபி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் தான் அரசியலுக்கான ஒரு பெரிய ரோல் மாடலாக அவர் இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் வந்து.
ம். ஏன்னா விஜயகாந்துடைய தொனியிலேயே தான் இவருடைய அரசியல் ஆரம்ப காலம் இருக்கு. முன்னாடி வந்து நலம் ரசிகர் மன்றமா இருந்தது. அதுக்கப்புறமா மக்கள் நல மன்றமா மாறி, அதுக்கப்புறமா ஊராட்சி தேர்தல்ல நின்னு, இவரும் ஊராட்சி தேர்தல்ல நின்னு, அதுக்கப்புறமா தான் அரசியலுக்கு வராங்க அப்படின்றது. இது ரெண்டுமே பொதுவா இயல்பா பார்க்க முடியுதுல்ல ஒரே மாதிரி.
நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப ஒரே திராவிட கட்சிகள் தான் ஆண்டுகிட்டு இருக்கும் பொழுது ஒரு மாற்று அரசியல், மாற்று கட்சி ஒன்று வேணும் அப்படின்னு தான் விஜயகாந்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு பாப்புலர் கிடச்சிது வந்து. ஒரு 27 எம்எல்ஏக்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் வந்து. ஒரு சட்டசபையில் நாக்கை துருத்திக்கிட்டு நின்னதெல்லாம் வந்து ஒரு பெரிய கட்ஸ் வேணும். தன்னுடைய சம்பாதித்த பணத்தில் பாதி பணத்தை வந்து சொந்த பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணுவார். இன்றைக்கெல்லாம் விஜய் பிரபாகரன்லாம் வந்து ஒரு 30% 40% தான் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு சம்பாதிச்சதும் அந்தளவுக்கு கொடுத்துட்டு போயிருக்கலாம். எத்தனையோ ப்ரொடியூசர்கிட்ட இருந்து சம்பளம் வேணான்னு சொல்லிட்டு போனவர் வந்து அதெல்லாம் பல விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். அதனால் வந்து அவரை வந்து ரோல் மாடலாக வச்சு இவர் பண்ணுற அரசியல் வந்து கண்டிப்பாக அவரை முன்னிறுத்தி தான் இருக்கும் வந்து. இப்போ விஜய்க்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். எப்படி ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மறுபடியும் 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 இங்கே இருக்குதுன்னு போது சரி விஜய்க்கு தான் ஒரு ஓட்டு போட்டு பார்ப்போமே. சீமான் கூட அதை தான் சொல்கிறார் வந்து, ரெண்டு கட்சியும் தான் இருக்கணுமே, என் தம்பி வரட்டுமே, என் தம்பி விஜய் வரட்டும், ரெண்டு கட்சிகள் புறையோடி போயிருக்கிற இந்த தமிழகத்தில் அவரும் வரட்டும், நாங்களும் வரோம், எதிர்காலத்தில் எங்கள் கொள்கைக்கு ஒத்து வரணும்னா கூட்டணி கூட நாங்கள் வச்சுக்கிறோம், இதில் என்ன தவறு இருக்குதுங்க அப்படின்னு.
போதாததுக்கு விசில் போடு பாட்டுல மைக்க வேற வச்சு பாடிட்டாரு.
ஆமாம், அது ஏன்னா இந்த மைக் சின்னம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி சாங்லாம் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து கோஇன்சிடெண்ட்டாக வந்து சிங்க் ஆகிடுச்சு வந்து அதை போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
சிங்க் ஆயிடுச்சு.
அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம் வந்து. நான் 2026 இந்த கோட்டு, அதுக்கப்புறம் தளபதி 69, அதன் பிறகு அவருடைய தீவிர அரசியல்னு ஒன்று இருக்குது வந்து. அதை எப்படி முன்னெடுக்க போகிறாரு, எப்படி அதே அந்த விசில் போடு பாட்டிலே கூட ஒரு இது வந்து இந்த வாக் போங்கடா அப்படின்னு நடைப்பயணத்துக்கு கிளம்ப போகிறாருன்னு. நிச்சயமாக விஜய் ஒரு நடைப்பயணம் தொடங்கினாதான் உண்டு. ஏன்னா அவர் மேலே இருக்கிற விமர்சனம் என்னென்னா, அவர் எப்படி மக்களை சந்திப்பார், அவர் எப்படி போய் அணுக போகிறாரு, அவர் எப்படி மீடியாவை சந்திப்பார், அவர் எங்கே போய் ஒரு திருமண கூட்டம் பேசுவாரா, ஒரு பொது மேடைகளில் பேசுவாரா, ஒரு மாநாட்டில் பேசுவாரா, அவருடைய ஆடியோ ஃபங்க்ஷன் வந்தாலே குட்டி கதை சொல்லி தான் போயிடுவார். இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்கும்போது ஆந்திராவில் ஒரு ஜெகன்மோகன் ரெட்டி இதற்கு முன்னாடி தமிழகத்தில் வந்து ஒரு வைகோ நடத்தின ஒரு நடைபயணம் அப்படின்னும் பொழுது எல்லா மக்களையும் நீங்கள் போய், ராகுல் காந்தி அதை தான் பண்ணார் இல்லைங்களா, ஈஸியாக மீட் பண்ணலாம். அதற்கான ஒரு பிளான் வந்து விஜய் கிட்ட இருக்குது. அதை இந்த படம் 69க்கு பிறகு சட்டசபை எலெக்ஷன் வர நேரத்தில் அதை ஆரம்பிச்சிடுவார் அவர்.
ஏஐ மூலமா விஜயகாந்த் அவர்களை கொண்டு வரது அப்படிங்கிறது கோட் திரைப்படத்துக்கான ஒரு வெற்றி. விஜய்க்குன்ட்டு ஒரு மாஸ் வேல்யூ இருக்கு. படம் எப்படி இருக்கோ இல்லையோ ஓடிரும்னு வச்சுக்கோங்களேன். பட் பொலிட்டிக்கல் ரீதியா என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கொடுக்கும் அது? ஒருவேளை பொலிட்டிக்கல் சார்ந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, அப்படி பண்ண மாட்டாங்க வந்து, வாய்ப்பு இல்லை வந்து.
அப்படி நினச்சா வந்து அவங்களுக்கு தேமுதிகன்னு ஒரு கட்சி இருக்குது. இது விஜய் பிரபாகரன் விருதுநகரில் நின்று இருக்காரு. அதனால் மேபி அதை வந்து பொலிட்டிக்கல் கூட கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்காது, நல்லாவா இருக்காது. ஒரு நடிகராக தான் எனக்கு தெரிஞ்சு ஒரே வந்து விஜயகாந்தை வந்து அந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் கொண்டு வந்தால் ஒரு நடிகராக இல்லை ஒரு தனக்கு ஒரு திரைவாழ்வில் இருந்த அண்ணனாக அது எப்படி கனெக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்படி தான் இருக்கும்.
மேபி அந்த கேரக்டரு பொலிட்டிக்கலா ரெப்ளிகா ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஃபியூச்சர்ல?
இல்லை, அது அந்த கேரக்டராக அல்லது ஒரு சாங்கில் யூஸ் பண்ண போகிறாங்களா அதுதான் நமக்கு தெரியவே இல்லை வந்து.
ம். ஸோ அது தெரிஞ்சா தான் பேச முடியும்.
திரும்ப ஏன்னா அது ஒரு ஆமாம் அனுமானத்தில் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால் தெரிய போகிறதுல வந்து நீங்கள் ஒருவேளை அது வேணாம் ட்ராப் பண்ணாலும் பண்ணலாம் வந்து. மேபி வந்து அவங்கக்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க, அதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு வந்து ஷூட் பண்ண தேவையில்லை வந்து, இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் அதை சேர்த்துக்கலாம் நம்ம. அதனால் வந்து அது ஓரளவுக்கு அந்த அப்டேட் கொடுக்கும் பொழுது இன்றைக்கி அப்புறம் இது ஃபஸ்ட் சிங்கிள் வந்திருக்குது, செகண்ட் சிங்கிள், அப்புறம் கிளிம்ஸ் வீடியோ, டீசர், ஒரு சமயம் ட்ரெய்லரில் வந்து அதை ரிவீல் பண்ணுறாங்களா, அதுக்கு முன்னாடியே தெரிய வருதா அப்படின்ற போது அப்டேட்டில் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் நமக்கு.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.